நம்ம முதல் நிலை பாதுகாவலர்கள்னா 3 உணவுகளை சொல்றாங்க. ஒன்று zinc, இன்னொன்னு vitamin c, இன்னொன்னு vitamin d. இது வந்து எல்லா மேற்கத்திய உலகமும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். இந்த ஜிங்கும் விட்டமின் சியும் தான் வந்து ஒரு கேட் கீப்பர் ஆஃப் இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இம்யூனாலஜிக்கலா நமக்கு நோய் வராமல் தாக்கணும்னா அரசாங்கமே பாருங்க, இன்னைக்கு வந்து zinc விட்டமின் c டேப்லெட்டை தான் எல்லாருக்கும், பெரியவங்க எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, நோய்வாய்ப்பட்டு வந்த எல்லாருக்கும் அதான் கொடுக்குறாங்க. இது ரெண்டும் உணவுல எவ்வளவு இருக்கு. zinc எடுத்தீங்கன்னா சாதாரண கீரைகள்ல இருக்கு, முந்திரி பருப்புல இருக்கு, நிலக்கடலையில இருக்கு, பாதாம் பருப்புல இருக்கு. இந்த பயிர்கள் கீரை ரெண்டு அதிகம் எடுத்தாலே இந்த zinc கிடைச்சிடும், புரோட்டீன் கூட கிடைச்சிரும், ஃபோலிக் ஆசிட் கிடைச்சிரும். ரெண்டாவது vitamin c. விட்டமின் சிக்கு நான் முதலே சொன்ன மாதிரி எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய். இந்த பெரிய நெல்லிக்காய் இருக்க தினம் சாப்பிட வேண்டிய ஒரு பொருள்னு நம்பர் 1 எழுதுனீங்கன்னா அது நெல்லிக்காய் தான். ஏன்னா நெல்லிக்காய் வந்து வெறும் விட்டமின் சியோட சோர்ஸ் மட்டும் இல்ல. நெல்லிக்காய் வந்து நான் முதல்ல பேசுவோம் சொன்னேன் இம்யூனோசெனன்ஸ்னு, அதாவது வயோதிகத்துல படிப்படியா குறையக்கூடிய இம்யூனிட்டிய வந்து நீக்கி அந்த அந்த தன்மையை நீக்கி எதிர்ப்பாற்றலை தூக்கி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் பெரிய நெல்லிக்காய். அதனாலதான் அதிகமான ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்ததுங்கிறது வெறும் அன்பின் அடையாளமோ நட்பின் அடையாளமோ இல்ல தமிழ் மூதாட்டியை உயர்த்த வேண்டிய ஒரு அடையாளம் மட்டும் இல்ல. அவர்கள் முதியவர்கள், அந்த அம்மாவுக்கு கொடுக்கக்கூடிய, நான் இளைஞன், எனக்கு கிடைச்சதை விட அந்த அம்மாவுக்கு கொடுத்தா இன்னும் அவர்கள் நெடுநாள் வாழ்வாங்க, நெடுநாள் தமிழ் சமூகம் நன்றாக இருக்கும் என்று நினைத்து அவங்களுடைய லாஞ்சிட்டிவிட்டியை கூட்டணும்னு கொடுத்த கனிதான் நெல்லிக்காய். இன்னைக்கு நேரத்துல இல்லைங்க, 3000 வருஷமா நெல்லிக்காய் நம் தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கு. நாவல் பழம் 2000 வருஷமா நம்ம நாவலை பற்றி பேசியிருக்கிறோம். ஆனா நெல்லிக்காயும் நாவலும் நம் வீட்டு பழக்கடையில் இருக்கிறதான்னு பாத்தீங்கன்னா இருக்காது. அது என்னைக்கோ தேடி போனா எங்கேயோ ஒரு இடத்துல கூறு போட்டு நாவல் பழம் கிடைக்கலாம், எங்கேயோ ஒரு கூறுல இருந்து எடுத்து வந்தா இருக்குமே ஒழிய நாம் அலங்கரிக்கிறதெல்லாம் நம்ம வீட்டு டைனிங் டேபிள் ஆப்பிள், அப்படியே வாஷிங்டன் ஆப்பிள், கலிபோர்னியன் கிரேப்ஸ், நியூசிலாந்துல இருந்து கிவி, அப்புறம் வந்து மடகாஸ்கர்ல இருந்து ஒரு பெரிய ஆரஞ்சு, அவை எல்லாம் இருக்கிறத விட நம்ம ஊர் வாழைப்பழம், திண்டுக்கல்ல இருந்து பன்னீர் திராட்சை, இங்க இருந்து கிடைக்கக்கூடிய நெல்லிக்காய், இங்க இருந்து கிடைக்கக்கூடிய நாவல், அது அதை விட மிகச்சிறப்பானது நண்பர்களே. அப்படியான பழங்களை நாம் வந்து தினசரி உணவாக எடுத்துக்கொள்ளணும்.